ரெட்ரோ ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பகவான் வக்ர Peyarchi. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த வக்ர Peyarchi என்ன பலனை கொடுக்க போகுது, என்னென்ன பலவீனத்தை கொடுக்க போறத பார்க்கலாம். ஜூலை மாசத்துல இருந்து ஒரு நூத்தி முப்பது நாள் கணக்குக்கு நாலு மாசத்துக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கு. அது நம்மளாத்தான் அந்த பிரச்சனையை உருவாக்கிறோம். இந்த சனி பகவான் வக்ர Peyarchi யார் யாருக்கு தெரியுமா பிரச்சனை வரும்? ஜோசியம் சொல்றவங்களுக்கு, குறி சொல்றவங்களுக்கு, அருள்வாக்கு சொல்றவங்களுக்கு, கோயில்ல அர்ச்சகரா இருக்கிறவங்களுக்கும் ஆன்மீக ஈடுபாட்டுல இருக்கிறவங்களுக்கும் தான் இந்த வக்ர Peyarchi பிரச்சனை. ஏன்னா கண்ணுக்கு தெரிஞ்சு அடுத்தவன் சொத்து அடுத்தவன் மனைவி மேல ஆக்குப்பே அபகரிப்பு பண்ணணும்னு எண்ணங்கள் உடையவர்களுக்கு இந்த நாலு மாசம் ஆகாது. டபுள் டாக்குமெண்ட் போட்டு இடத்த வித்து ஒருத்தனை ஏமாத்தணும்னு நினைக்கிறான் பாருங்க, அந்த ராசிக்காரனுக்கு அந்த ராசிக்காரனுக்கு ஆகாது. ஏமாத்தி பெண்களை ஏமாத்தக்கூடிய தருணம் உடைய ஆண்களுக்கு ஆகாது. இதுதாங்க வக்ரம் உக்ரம். நம்ம பண்ற தப்புக்கு அந்த வெறி தாங்க வக்ரம். அந்த வெறினாலதான் ஒருத்தனை கொலையே பண்றோம். அந்த ஆசைகள்னாலதான் ஒருத்தன் சொத்தையே அபகரிக்கிறோம். இப்படி சொத்தை அபகரிக்கிறவனுக்கும் அடுத்தவன் மனைவியை ஆக்குப்பையை அபகரிக்கிறவனுக்கும் தான் இந்த நாலு மாசம் ஆவாது. கவனமா இருங்க. ஆசை, கோபம், காமத்தை கட்டுப்படுத்தி ஆன்மீக வழியில இருங்க. தெய்வ அனுகிரகத்துல இருங்க. இப்படி கோயில்களுக்கு தீர்த்த யாத்திரைகள் போங்க. பணம் இருந்தா தானம், பணம் இல்லைன்னா தியானம். தன்னை யாருன்னு பாவிச்சுக்கிட்டு தனக்குள்ள இருக்க வேண்டிய சக்தி என்னன்னு ஒரு ஒரு கோயிலையும் தியானம் பண்ணுங்க. இந்த நாலு மாசம் எந்த குறையில எதுலையும் மாட்டிக்காதீங்க. உங்க வாழ்க்கையே தரமட்டமாயிடும். அப்படியாப்பட்ட நேரம் இருக்கு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி எம்பெருமான் குரு பகவான். குரு பகவானுக்கும் சனி பகவானுக்கும் ஒரு நட்பு இருக்கு. குரு பகவான் வேற யாரும் கிடையாது, செவ்வாய்க்கு அதிபதியான முருகர் தான். அப்ப சனி பகவான் மீன ராசியில பெயர்ச்சிக்கக்கூடிய ஒரு நேரத்துல உங்க ஜாதகத்துக்கு அர்த்தாஷ்டம சனி பகவான் நடக்கும். அரசனை போல ஆக்கி கொடுக்கும், ஆண்டியவும் அரசனாக்கும். அகமகிழ்ந்து வாழக்கூடிய ஒரு தருணம் வருது. மண்ணு யோகம், பொண்ணு யோகம், மாலை மாளிகை யோகம், பல சட்ட சிக்கல்ல இருந்து விடுபடக்கூடிய ஒரு தருணமும் உங்களுக்கு இருக்கு. பிரதிபலிப்பீங்க.
மிளிருவீங்க. உயர்ந்த நிலைமையில கொண்டு போகக்கூடிய ஒரு தருணம் தனுசு ராசிக்கு உண்டு. அர்த்தாஷ்டம சனி ஒன்றும் பண்ணாது, பயப்பட வேண்டாம். ஆண்களுக்கு தான் அர்த்தாஷ்டம சனி. பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய தருணம். இருந்திருந்தாலும் தனுசு ராசி ஒரு சித்தர் ஜாதகம். நிறைய தானம் பண்ணுங்க, இல்லை தியானம் பண்ணுங்க, தன்னால் முடிஞ்சதை தெளிவு பண்ணுங்க. நிறைய அந்த ட்ரஸ்ட் ஆரம்பிக்கணும், இப்படி கோயில்களுக்கு நிறைய தானம் கொடுக்கணும், அரசியலில் பிரவேசமாகணும், அரசியல் சார்ந்தவங்க கிட்ட உடைய தன்மை வரணும், மெய் சிலுக்கத்தக்கக்கூடிய தலைவர்களுடைய அனுகிரகம் வேணும் கேட்குறவங்க எல்லாமே இந்த தனுசு ராசிக்காரங்க தான். மேன்மை வரக்கூடிய நேரம் இந்த ரெண்டரை வருஷம் உண்டு. ஆனா இந்த நாலரை மாச காலத்துக்கு தனுசு ராசியில உள்ள ஆண்கள் மனைவி தவிர மாற்றான் மனைவி மேல ஆசை வந்துச்சுன்னா தான் உங்க சாம்ராஜ்யம் சரிஞ்சு போகும். மண்ணை ஏமாத்துனீங்கன்னா, ஒருத்தனுடைய இடத்தை ஏமாத்துனீங்கன்னா உங்க சாம்ராஜ்யம் சரிஞ்சு போயிடும். காசு பணம் வாங்கிட்டு நகை நட்டை வாங்கிட்டு நான் வாங்கலைன்னு சொல்லி ஏமாத்துனீங்கன்னாலும் உங்க சாம்ராஜ்யம் சரிஞ்சு போகும். ஏன்னா நீதிமான் சனி பகவான் உங்க ராசிக்கு எதிர் வீட்டில் தான் இருக்காரு. இந்த மாதிரியான ஒரு தப்பு இல்லைன்னா ஹேண்டிகேப்டுக்கிட்ட ஏதாவது ஏமாத்துற மாதிரி தன்மை வந்தாதான் நீங்க மாட்டிக்குவீங்க. அகமகிழ்ந்து வாழக்கூடிய நேரம் உண்டு. அற்ப ஆசை, அற்ப புத்தினால உங்க சாம்ராஜ்யம் சரிஞ்சு போகக்கூடிய தருணம் உண்டு. நீங்க படம் ப்ரொடியூஸ் பண்ணலாம், சினிமாவில் நடிக்கலாம், சினிமா பற்றி ச சம்மந்தப்பட்டதில் ஏதோ ஒன்று இருக்கலாம், கலைத்துறையில் பிரகாசிக்கலாம், எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் தனுசு ராசிக்காரங்களுக்கும் உங்கள் தம்பிகளுக்கும் ஆகாது. தனுசு ராசிக்காரங்களுடைய தம்பிகளுக்கு ஆவாத நேரம் நடக்கும். அதே போல் தனுசு ராசிக்காரங்களுடைய ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உங்கள் உடலை நீங்கள் பார்க்கணும், உங்கள் ஆரோக்கியத்தை பார்க்கணும். உங்கள் வளர்ச்சிக்கு போராமப்பட்டு ஏதாவது ஒரு தப்பான ஒரு சூனியங்களோ பண்ணியிருந்தாங்கன்னா உங்கள் உடம்புக்கு நோய் நம்மள வரும். அப்பையும் நீங்கள் தெளிவாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு தானம் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, மக்களோட மக்களாக அரவணைச்சு வாழுங்க. தான் குடும்பத்தையும் பாருங்க, அடுத்தவங்களுக்கும் தானங்கள் நிறையா பண்ணுங்க. ஏதோ ஒன்று ஒரு பலன் வந்து உங்களை காப்பாற்றி கொடுக்கும். மேன்மை வரக்கூடிய நேரம் தான் உண்மையாலுமே தனுசு ராசிக்கு உண்டு. பிரதிபலிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு தான் உண்டு. ராசிக்கு ஏழாவது வீட்டுல மிதுன ராசியில தான் உங்க ராசிக்கு அதிபதியான குரு பகவான் இருக்காரு. காலதாமதமா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் காட்சி நடக்கும். குழந்தை குட்டி இல்லாதவங்களுக்கும் ஒரு குழந்தை குட்டி பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரே ஒரு புள்ளி மட்டும்தான், மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடாது, மண்ணு மேல ஆசைப்படக்கூடாது, பெண்ணு மேல ஆசைப்படக்கூடாது, பொண்ணு அபகரிக்க கூடாது. இதை மட்டும் பண்ணிட்டீங்கன்னா உங்க சாம்ராஜ்யம் உச்சத்துல இருக்கும். இந்த தவறை செஞ்சாதான் தண்டனையும் உறுதி. ஆளாகப்பட்ட அரசனா இருந்தா கூட சரி, பெரிய பதவியில் இருந்தாலும் சரி, இந்த தப்பை பண்ணீங்கன்னா தர டிக்கெட் ஆயிடுவீங்க. கவனமா இருங்க. சனி பகவான் வக்ர பயிற்சி, பயப்படே பயப்படாதீங்க. வக்ரம்னா வேகம், வக்ரம்னா கோபம். அந்த கோபத்தை தணிக்கிறதுக்கு வழிமுறை இருக்கு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும். பயமே பயப்படாதீங்க. சனி பகவான் நம்ம அண்ணன். அந்த சனி பகவான் அண்ணனை இந்த சின்ன ஸ்லோகம் சொன்னா கூட சாந்தி ஆயிடுவாரு. சொல்றேன், ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளிர்கின்ற எங்கள் அண்ணா சனி ஈஸ்வர பகவானே, அன்பால் நான் உன்னை அடிப்பணிவேன், என்பால் நாங்கள் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் அண்ணா சனீஸ்வர பகவானேன்னு சொன்னாலே வக்ர பேச்சு ஒன்னாவது, உக்ர பேச்சு ஒன்னாவது. நம்மளுடைய ஆசைகள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். சனி பகவானும் செவ்வாய் பகவானும் ஒண்ணு. செவ்வாய்னா முருகக்கடவுள். முருகனை வழிபட்டு வந்தாலும் அந்த உக்ரம் வக்ரம் தணிஞ்சு நம்ம ஆசைகள் என்ன, நம்ம தேவைகள் என்ன, ஏன் நோய், கடன், வறுமை, பயம், சத்ரு, எதிரி, வேலை இல்லை, கல்யாணம் ஆகல, குழந்தை இல்லை, ஏன் கஷ்டப்படுறோம், இந்த கஷ்டங்கள் போறதுக்கு ஒரு அருமருந்து, சின்ன பரிகாரம். முருகனுக்கு ஆயிரம் கோயில் இருக்கு, ஆறாயிரம் கோயில் இருக்கு, ஆறுபடை முருகன் கோவில் இருக்கு. ஆனா வடபழனி முருகனுக்கு தனி சக்தி இருக்கு. கோயில் வாசல் இருக்க வேண்டிய பூக்காரங்க கிட்ட ஒரு அஞ்சு முழம் மல்லிகைப்பூ, மூணு முழம் செவ்வரளி பூ, அந்த அஞ்சு முழம் மல்லிகைப்பூவை ஒரு ஒரு ஜான் கட் பண்ணி கையில வச்சுண்டு சாமியை பார்த்து பிரகாரம் சுத்தி வரும்போது வள்ளி தெய்வான சமேத சாமி இருக்காரு, அவங்களுக்கு செவ்வரளி கொடுத்துட்டு பிரகாரம் சுத்துற இடத்தாண்டா உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு ஒரு பூவை கொடுங்க. உங்க ஆசைகள் உங்க தேவைகள் எல்லாமே தெளிவாகும். சனி பகவான் உக்ரம் வக்ரம் கோபமானாலும் சாந்தி அடையக்கூடிய தருணம் நம்ம வடபழனி முருகன் கோவிலுக்கு இருக்கு. இந்த சின்ன பரிகாரத்தை செய்யுங்க, நூத்துக்கு நூறு இந்த வக்ர பேச்சு உங்களை ஒன்றும் பண்ணாது. தெய்வத்துடைய அனுகிரகத்துக்கு கிரகங்கள் எல்லாமே சாதகமா ஆனது எல்லாமே சிவபெருமானுடைய கண்ட்ரோல்ல தான். உக்ரம் வக்ரமான ஒன்ன உள்ளுக்குள்ளேயே ஒரு சிவன் இருக்காரு, அங்கேயும் வழிபடலாம். இப்படி முறையான வழிமுறைகள் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை உச்சநிலை. படிச்சவனுக்கு வேலை, வேலைக்கு அப்புறம் திருமணம், குழந்தை குட்டி, வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தருணம் உங்க எல்லாருக்கும் உண்டு. பயப்படவே பயப்படாதீங்க. சனி பகவான அண்ணான்னு கேளுங்க. அண்ணான்னு வழிபட்டாவே நம்மளுக்கு எந்த காரியங்களும் இடையூறு இல்லாம வீணான பிரச்சனைகளை கூட மாட்டி விட மாட்டாரு. கண்ணுக்கு தெரிஞ்சு தப்பு பண்ண விட மாட்டாது. மனசாட்சி இருக்கு, அதுதான் சனி பகவான். அந்த மனசாட்சிக்கு மீறி நம்ம தப்பு பண்ணாதான் சனி பகவான் உக்ரத்துல இருப்பாரு.
அப்பத்தான் நம்மளுக்கு தண்டனை உண்டு. அந்த கோபம், அந்த வெறி நம்ம ஜாதகத்துல சாந்தி கொடுக்கத்தான் இந்த மாதிரி குட்டி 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 பரிகாரம், சின்ன பரிகாரங்கள் தான் பலிக்கும், பெரிய பரிகாரம் பலிக்காது. இருந்திருந்தாலும் ஒரு நாள், என்னைக்காவது ஒரு நாள் இல்லை செவ்வாய்க்கிழமை எம்பெருமான் வடபழனி ஆண்டவரை தரிசிங்க. உங்க வாழ்க்கையில சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும். சிவாய நம.